உங்கள் கேள்வியே தப்பு. முதல்ல பிரதமர் என்ன சொல்லியிருந்தார்? ஒரிசாவில் இருந்த அந்த சாவி வந்து காணாம், அந்த சாவியை அங்கே வந்து ஒரிசாவில் இருக்கிற அந்த அதிகாரியை வந்து மையமாக வச்சு தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது stalin அவர்கள் தவறான ஒரு தகவலை tamilnadu டில் திரித்து சொல்லி கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பூரி கோயிலினுடைய சாவி தொலைந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகிறது. அந்த சாவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த சாவி வந்து இன்றைக்கு ஒரிசாவை நிர்வகிக்கின்ற அந்த அதிகாரி தான் குறித்து சொல்லியிருக்கிறாரே ஒழிய தமிழர்களை பற்றி அவர் எதுவும் சொல்லலை. தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு பிரதமர் மரியாதை கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். பிரதமர் அவர்கள் இன்றைக்கு திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வதற்கு திருவள்ளுவரனுடைய கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 35க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல் ஐநா சபையில், ஏதோ tamilnadu டில் வந்து அவர் பேசல, ஐநா சபையில் போய் பேசினார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. திமுகவும் தான் மேலே ஆட்சியில் இருந்தாங்க. எப்பயாவது அவங்க பொங்கல் விழா கொண்டாடி இருக்கார்களா? ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் 2 முறை டெல்லியில் தமிழர்கள் மத்தியில் பொங்கல் விழாவும் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடி தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கிறது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அதனால் stalin அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தவறான தகவலை மக்கள் மத்தியில் திணிக்க வேண்டாம். இது இண்டி கூட்டணி தோல்வி பயத்தில் இந்த உளறிக் கொண்டிருக்கக்கூடாது.
சார், செல்வ பெருந்தகை வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு
அதான் சொன்னங்க, தோல்வி பயத்தில் உளறிக்கிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே அவர்களுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக இந்த 5 கட்ட தேர்தலில் நாங்கள் எங்களுடைய மெஜாரிட்டியை கிராஸ் செய்து 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று 3வது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அந்த தோல்வி பயத்தில் stalin அவர்களும் காங்கிரஸ் அவர்களும் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கேள்வியே தப்பு. முதல்ல பிரதமர் என்ன சொல்லியிருந்தார்? ஒரிசாவில் இருந்த அந்த சாவி வந்து காணாம், அந்த சாவியை அங்கே வந்து ஒரிசாவில் இருக்கிற அந்த அதிகாரியை வந்து மையமாக வச்சு தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது stalin அவர்கள் தவறான ஒரு தகவலை tamilnadu டில் திரித்து சொல்லி கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பூரி கோயிலினுடைய சாவி தொலைந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகிறது. அந்த சாவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த சாவி வந்து இன்றைக்கு ஒரிசாவை நிர்வகிக்கின்ற அந்த அதிகாரி தான் குறித்து சொல்லியிருக்கிறாரே ஒழிய தமிழர்களை பற்றி அவர் எதுவும் சொல்லலை. தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு பிரதமர் மரியாதை கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். பிரதமர் அவர்கள் இன்றைக்கு திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வதற்கு திருவள்ளுவரனுடைய கலாச்சார மையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். 35க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல் ஐநா சபையில், ஏதோ tamilnadu டில் வந்து அவர் பேசல, ஐநா சபையில் போய் பேசினார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. திமுகவும் தான் மேலே ஆட்சியில் இருந்தாங்க. எப்பயாவது அவங்க பொங்கல் விழா கொண்டாடி இருக்கார்களா? ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் 2 முறை டெல்லியில் தமிழர்கள் மத்தியில் பொங்கல் விழாவும் தமிழ் புத்தாண்டையும் கொண்டாடி தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் மேம்பாட்டிற்காக நிதி ஒதுக்கிறது நம்மளுடைய பிரதமர் அவர்கள். அதனால் stalin அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தவறான தகவலை மக்கள் மத்தியில் திணிக்க வேண்டாம். இது இண்டி கூட்டணி தோல்வி பயத்தில் இந்த உளறிக் கொண்டிருக்கக்கூடாது.
சார், செல்வ பெருந்தகை வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு.
அதான் சொன்னங்க, தோல்வி பயத்தில் உளறிக்கிட்டு இருக்காதீங்க. ஏற்கனவே அவர்களுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பாஜக இந்த 5 கட்ட தேர்தலில் நாங்கள் எங்களுடைய மெஜாரிட்டியை கிராஸ் செய்து 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று 3வது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அந்த தோல்வி பயத்தில் stalin அவர்களும் காங்கிரஸ் அவர்களும் உளறிக் கொண்டிருக்கிறார்கள்.